வணக்கம் நண்பர்களே, கலா டெய்லரிங்லேருந்து ப்ளவுஸ் நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். போட் நெக்கில் போட்டு நெக் கீழே வந்து முக்கோண ஷேப்பில் ஒரு டிசைன் பண்ண போகிறோம். அதுதான் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கேன்வாஸில் ஃபஸ்ட்டு நம்ம அதை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அதை கட் பண்ணி லைனிங்கில் வச்சு ஒட்டிட்டு அதை ஒரிஜினல் பீஸில் வச்சு அடித்து திருப்பி மேலே எச்சி தையல் போட்டு எடுத்துக்கணும். அப்புறம் கீழே இருந்து நம்ம ஒரு 2.5 இன்ச்சுக்கு வந்து அந்த ஷேப்பை வந்து நம்ம ஒரு பேப்பரில் வரைஞ்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாரீ கிளாத்தில் வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து லூப் மாதிரி நம்ம ரெடி பண்ணி அதில் வந்து பீட்ஸ் மாதிரி நம்ம கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு அதை வந்து நம்ம அந்த பேப்பரில் ஒவ்வொன்றா நம்ம வச்சு அடிக்கணும். ஃபஸ்ட்டு மேலே வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழேயும் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் இருக்கும் இல்லையா, அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம கீழேயும் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ ஒரு ப்ளவுஸ் கிளாத்லேயே வந்து பைப்பிங் கொடுத்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இதை வந்து கீழே வச்சு நம்ம அதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேப்பரை பிரித்து எடுத்துடணும். மேலே வந்து ஒரு நாட் மாதிரி ரெடி பண்ணி அதை மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு பட்டன் வச்சு தைச்சிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.